வணக்கம். மூணாறில் சேதமடைந்த பாலத்தை சீரமைப்பதற்கான நடவடிக்கைகள் இதுவரை எடுக்காதது பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் பெரும் சிரமமாக மாறியுள்ளது. மூணாறில் முதல் ரயில் சேவை நடைபெற்ற புகழ்பெற்ற பாலமான ஆர்ஓ சந்திப்பின் அருகில் உள்ள பாலத்தில் பெரிய குழிகள் இருந்தது. கடந்த சில நாட்களாகவே பாலத்தின் சேதமடைந்த நிலையை குறித்து சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவியதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாலத்தை சீரமைப்பதற்காக இரண்டு மூன்று நாட்களாக பாலத்தின் வழியான போக்குவரத்து தடை செய்யப்பட்டு பாலத்தில் உள்ள குழியை தற்காலிகமாக சரி செய்தனர். ஆனால் பாலத்தில் உள்ள குழியை சரி செய்தும் அதே நிலைதான் தற்பொழுதும் தொடர்கிறது. மீண்டும் பாலத்தில் உள்ள பள்ளங்கள் அதிகரிக்கப்பட்டு மழை நேரங்களில் தண்ணீர் தேங்கி வாகன ஓட்டுநர்களுக்கு பெரும் சிரமமாகவும் விபத்திற்கு காரணமாகவும் அமைகிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தற்காலிக சீரமைப்பு செய்யாமல் பாலம் முழுவதுமாக சீரமைப்பு செய்ய வேண்டும் என வாகன ஓட்டுநர்களும் பொதுமக்களும் கருத்து தெரிவித்துள்ளனர். மூணாறில் உள்ள அனைத்து சுற்றுலா பகுதிகளுக்கு செல்லும் சாலைகள் குறுகிய சாலைகளாகவே அமைந்துள்ளன. அதேபோல மூணாறில் உள்ள சாலைகளும் குண்டும் குழியுமான குறுகிய சாலைகளாகவே அமைந்துள்ளன. தீபாவளி விடுமுறையிலும் கூட ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்த வேளையிலும் இந்த பாலத்தில் ஏற்பட்டுள்ள குண்டும் குழியுமான சாலைகளில் பயணிக்கும் பொழுது பெரும் போக்குவரத்து சிரமங்களும் ஏற்பட்டுள்ளது. மூணாறில் சுற்றுலா பயணிகளை வைத்து அதிகமாக பணம் ஈடாக்கும் அரசு சாலையை கூட சரியான முறையில் சீரமைப்பது கிடையாது என்பது பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களின் வேதனையாக உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாலத்தை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. மூணார் கே எல் சிக்ஸ்டீன் நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி.